யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பிக்க நிலாந்த, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் இன்று காலை வீட்டிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்டனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய அவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வூட்லர் தெரிவித்தார். என்ன நடந்தது? 52 வயதான சம்பிக்க நிலாந்த பேராதனை யகலத்தென்ன பகுதியில் வசித்து வந்தார். இன்று அதிகாலை விழித்தெழுந்த அவரது 12 வயதான இளைய மகள் வீட்டிற்கு அருகில் உள்ள பகுதியில் தனது தந்தையின் சடலத்தை கண்டு அயலவர்களுக்கு தகவலை வழங்கியுள்ளார். பேராதனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தொலைபேசிக்கு வந்த அழைப்பை அடுத்து போலீஸ் குழு குறித்த வீட்டை சோதனையிட்டுள்ளது. வீட்டிற்கு அருகில் உள்ள பகுதியிலிருந்து நைலோன் கயிற்றில் தொங்கிய நிலையில் சம்பிக்க நிலந்தவின் சடலம் மீட்கப்பட்டது. அவரது 17 வயது மூத்த மகளின் சடலம் வீட்டின் மேல் மாடியில் உள்ள அறையிலும் அவரது 44 வயதான மனைவியின் சடலம் வீட்டின் மற்றொரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மரணங்களுக்கு காரணம் என்ன? சுற்றுலா சென்று வந்த தன்னை தந்தையை நேற்றிரவு வீட்டுக்கு அழைத்து வந்ததாக சம்பிக்க நிலந்தவின் இளைய மகள் கூறியுள்ளார். தனது தந்தை நேற்றிரவு வயர் ஒன்றுடன் தனது அறைக்கு அருகே வந்ததாக இளைய மகள் போலீசாரிடம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டிருக்கவில்லை. நிலந்தவின் மூத்த மகளினதும் மனைவியினதும் கழுத்தில் கயிற்றால் நெரிக்கப்பட்டமைக்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சம்பிக்க நிலாந்த மகள் மற்றும் மனைவியை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த மரணங்கள் குறித்து உறவினர்கள் என்ன கூறுகின்றனர்?
අයියගේ අපේ තාත්තගේ මල්ලි
எனது அப்பாவின் தம்பியே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சித்தியும் தங்கையும் கடந்த வாரம் என்னுடைய பட்டமளிப்பு விழாவுக்கும் வருகை தந்தனர். அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. வர்த்தக நடவடிக்கையுடன் தொடர்புடைய யாரோ அவரை அச்சுறுத்தியதை போன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. ஆகவே அழுத்தத்தில் இருந்தனர். எனது அப்பாவுக்கு இந்த எல்லா பிரச்சனைகளும் தெரியும்.
තිබ්බා කියලා හොඳටම තේරුණා.
போலீஸ் விசாரணைகளின் முன்னேற்றம் என்ன? சம்பிக்க நிலாந்த எழுதியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு கடிதத்தை அவரது வீட்டிலிருந்து போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பணக்கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அச்சுறுத்தலான நிலைமை இருந்ததாக அந்த கடிதத்தின் மூலம் தெரிய வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கடிதத்தில் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த நபர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பிக்க நிலாந்த கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் யட்டிநுவர பிரதேச சபைக்கு போட்டியிட்டு தெரிவாகியிருந்தார்.